நிறைய பேர் நான் சாவுக்கு போனேன், அந்த சாவுக்கு போய் வந்தோன்னே எனக்கு உடம்பு செட் ஆகல, எனக்கு கை கால் உடம்பு டயர்டு, இந்த மாதிரி எல்லாம் சிம்டம்ஸ் சொல்லுவாங்க நிறைய பேர். காரணம் என்னன்னா அந்த பாடியை சுற்றி அந்த ஆன்மா சுற்றினே தான் இருக்கும்.
ம், ம்.
யார் இறந்தாலும் உடனே போகாது. ஒரு குறிப்பிட்ட சாயந்தரம் வரையும் கூட அந்த ஆன்மா அது உடல் இருக்கு, ஆனால் தெரியாது, டாக்டராலையும் கண்டுபிடிக்க முடியாது, மனுஷன் வந்து அந்த துடிப்பும் இருக்காது. காரணம் என்னன்னா ஒவ்வொருத்தருக்கு இறந்து போன ஆன்மா அதே பாடியில திரும்பியும் வந்து உடம்புல இறங்கக்கூடிய ஆற்றல் இருக்கும். அது ஒரு இது இருக்கு.
ம்.
அவங்க குலதெய்வம் அனுகிரகம் ஒன்று இருந்தால் நிச்சயம் அந்த மாதிரி வரும். இன்னார் இன்னார்ன்றது கடவுளுடைய தீர்மானம் இருக்கு, இப்படிதான் இறக்கணும், இன்னொன்று அந்த உயிர் இருக்குதுன்றது ஒரு இது இருக்கு, விதி விலக்கு. ஆனா இது அந்த டைம் இருந்திருக்கும், அதுக்கு முன்னே இது இறந்ததுனால இந்த உயிருக்கு அது என்ன பண்ணிருக்குன்னா சுத்தினே இருந்திருக்கும். மண்ணு போடும்போது கூட துடிச்சு எழுந்து வந்துக்கிறவங்களாம் நான் நிறைய பார்த்துருக்கிறேன். யாராவது திடீர்னு இறந்தவங்க உடல் ரீதியாக பாதிப்பு அதிகமாக இருக்கக்கூடாது. நோய் இதுலையோ இல்லை வேற அடிப்பறதுல இந்த மாதிரி இருந்தால் அந்த ஆன்மா உள்ள வரதுக்கு வாய்ப்பே கிடையாது.
Reflect Aanmeegam நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நம்ம கூட மாந்திரிக குருஜி கே வேலுசாமி அவர்கள் தான் இணைஞ்சிருக்காங்க. அவர்கிட்ட பேசுறதுக்கு நிறைய முக்கியமான விஷயங்கள் இருக்கு. வாங்க பேசலாம். வணக்கம் சார்.
ரத்த கணபதி மாந்திரிக பயிற்சி நன்மைக்கு மட்டும் சொல்லுங்க.
இப்போ நாங்க சமீபமா ஒரு வீடியோ ஒண்ணு பார்த்திருந்தோம் சார். அதுல வந்து ஒரு வயசான அம்மா வந்து இறந்துட்டாங்க. இறந்துட்டு அவங்களுக்கு பண்ண வேண்டிய சடங்குகள்லாம் பண்ணிக்கிட்டே இருக்காங்க. திடீர்னு அவங்களுக்கு உயிர் வந்து எழுந்துடுறாங்க. ஸோ இது உண்மையாவே நடக்குமா? இல்ல நடக்கும்னா யாருக்கு நடக்கும்? எதனால நடக்குது சார்?
இப்போ வந்து பார்த்தோன்னா இது இப்போ நீங்கள் இப்போ தான் பார்த்துருப்போம். நாங்கள்லாம் வந்து பார்த்தோன்னா கிராமத்தில் இதெல்லாம் நிறைய நாங்கள் பார்த்துருக்குறோம். இப்போ நீங்கள் இப்போ சமயம் பண்ண நான் கண் எதிர்க்க நிறைய பேர் எங்கள் ஏரியாவில் அந்த சைடெலாம் பார்த்தோன்னா இறந்துருவாங்க. இறந்துட்டு அவங்க வந்து பார்த்தோன்னா ஒரு குறிப்பிட்ட சாயந்தரம் வரையும் கூட அந்த ஆன்மா அது உடல் இருக்கு, ஆனால் தெரியாது, டாக்டராலையும் கண்டுபிடிக்க முடியாது, மனுஷன் வந்து அந்த துடிப்பும் இருக்காது. காரணம் என்னன்னா ஒவ்வொருத்தருக்கு இறந்து போன ஆன்மா அதே பாடியில் திரும்பியும் வந்து உடம்புல இறங்கக்கூடிய ஆற்றல் இருக்கும், அந்த சக்தி இயற்கையாக இருக்கும். அது ஒரு இது இருக்குது.
ம்.
அவங்க குலதெய்வம் அனுகிரகம் ஒன்று இருந்தால் நிச்சயம் அந்த மாதிரி வரும். சில பேர் வந்து என்ன பண்ணால் எதிர்ப்பு சக்தி அதிகமாக இருந்தால் திரும்பி இறங்காதுன்னு நான் அடிக்கடிக்க சொல்லியிருப்பேன். அப்போது இந்த ஆன்மா வந்து யாராவது ஒருத்தர் இறந்துட்டாங்கன்னா அந்த இறந்து போன அந்த பாடியை சுற்றி தான் அந்த ஆன்மா சுற்றின்னு இருக்கும்.
ம்.
எப்பவுமே இறந்த இடத்துல போகும்போது பாருங்கள், நிறைய பேர் நான் சாவுக்கு போனேன், அந்த சாவுக்கு போய் வந்தோன்னே எனக்கு உடம்பு செட் ஆகலை, எனக்கு கை கால் உடம்பு டயர்டு, இந்த மாதிரியெல்லாம் சிம்டம்ஸ் சொல்லுவாங்க நிறைய பேர். காரணம் என்னென்னா அந்த பாடியை சுற்றி அந்த ஆன்மா சுற்றினே தான் இருக்கும்.
ம், ம்.
யார் இறந்தாலும் உடனே போகாது. ஏன்னா இவ்வளோ நாள் நம்ம இந்த உடம்புல அந்த ஆன்மா உள்ளே வந்து இருந்து வசித்தன்மை இருந்து இன்னைக்கு திடீர்னு பிரியும் போது அந்த ஆன்மா நான் டக்குன்னு பிரிஞ்சிடாது.
ம்.
அப்போது இந்த உடலை எப்படியாவது நுழையணுன்ற ஒரு ஆர்வத்தில் அது என்ன பண்ணணும்னா சுற்றின்னு இருக்கும்.
ம்.
சில ஆண்மக்கள் வந்து அவங்களுக்கு வந்து அந்த எதிர்ப்பு சக்தி வந்து கம்மி இருந்து இல்லை அவங்க குலதெய்வ அனுகிரகம் இருந்து அவங்களுக்கு வந்து பார்த்தோன்னா மரணம் வந்து அது இருக்காது. அது ஏதோ ஒரு காரணத்தில் டக்குன்னு இதாகிட்டு இருக்கும். ஆனால் அவங்களுக்கு பார்த்தோன்னா இன்னும் மரணம் டைம் இருக்கும். ஒரு குறிப்பிட்ட நபருக்கு ஒவ்வொருத்தருக்கும் இன்னார் இன்னார்ன்றது கடவுளுடைய தீர்மானம் இருக்குது, இப்படி தான் இறக்கணும், இன்னொரு அந்த உயிர் இருக்குதுன்றது ஒரு இது இருக்குது, விதி விலக்கு. ஆனால் இது அந்த டைம் இருந்திருக்கும், அதுக்கு முன்னே இது இறந்ததுனால இந்த உயிருக்கு அது என்ன பண்ணிருக்குன்னா சுற்றினே இருந்திருக்கும்.
ம்.
சுற்றினே இருக்கும்போது சில பேர் சடங்குகள் பண்ணும்போது இல்லை தூக்கின்னு போய் லாஸ்ட்டில் மையானத்தில் பூமியில் வைக்கும் போது அந்த மண் போடும்போது கூட து துடிச்சு எழுந்து வந்துக்கிறவங்களாம் நான் நிறைய பார்த்துருக்கிறேன். அந்த மாதிரி அந்த பெண்மணிக்கு என்ன இருக்குன்னா, அந்த ஆன்மா வந்து பிரியறதுக்கு மனம் இருந்திருக்காது. திரும்ப எப்படியாவது அந்த ஆசைகள் அதிகமாக இருந்துக்கும். அதனால என்ன பண்ணியிருக்குன்னா, அந்த ஆன்மா திரும்ப அந்த உடல்ல அது ஈஸியாக நுழையிற வரைக்கும் அது உயிர் வந்துட்டு இருக்கும். அப்போ உயிர் வந்தது எல்லாருக்கும் என்னன்னுவாங்கன்னா, ஒரு பெரிய ஒரு மக மிரட்டைகள் இருக்கும், அதே மாதிரி ஒரு ஆட்சி இருக்கும்.
ம்.
அதை தான் சொல்லுவாங்க, இறந்து பொழைச்சேன், இவங்க வந்து பார்த்தா செத்து பொழைச்சான்னுவாங்க. அந்த மாதிரி நிறைய மக்கள் இதெல்லாம் ஏகப்பட்ட பேர் இந்த உலகத்தில் நிறைய நம்ம பார்த்துருக்குறோம், நிறைய பேருக்கு தெரியும்.
ஆனா இப்போ எந்த மாதிரி இறந்து போறவங்களுக்கு இது நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு? இப்போ சில பேர் வந்து நோய்வாய்ப்பட்டிருப்பாங்க. ஒரு வருஷம், ரெண்டு வருஷம் வந்து படுத்த படுக்கையிலேயேலாம் இருந்து இறந்து போவாங்க இல்லையா? இப்போ அவங்கலாம் ஓரளவுக்கு நம்மளால கணிக்க முடிஞ்சிருக்கும். ஆனா இப்போ சில பேரு ஆக்சிடென்ட்ல இறந்து போறது, சூசைட் பண்றதுலாம் நம்மளுக்கு தெரியாது. இப்போ நாளைக்கு அவங்க இருப்பாங்கன்னு தான் நினைச்சிட்டு இருப்போம். திடீர்னு இல்லாம போயிருவாங்க. ஸோ அவங்களுக்கு இந்த மாதிரியான விஷயங்கள் அதிகமா நடக்குமா? இல்ல ரொம்ப நாள் வந்து இருந்து இருந்து இறந்து போறவங்களுக்கு இது நடக்குமா?
ஆக்சிடென்ட் ஆகிறவங்க வந்து பாதி பேருக்கு அது உடனே வர்றதுக்கு வாய்ப்பு கம்மி.
ம்.
ஏன்னா உடல் ரீதியாக பாதிப்பு அதிகமாக இதாயிருது, திரும்பி அந்த உடல் வந்து அந்த உயிர் ஏற்றுக்காது.
ம்.
அதே வாழ்ந்து இருப்பாங்க நிறைய பேர், வாழ்ந்து திடீர்னு ஒரு ஏதோ ஒரு ஷாக் கொடுத்து மரணமாக இருப்பாங்க. இப்போ சமீபத்தில் கூட பார்த்தோன்னா நிறைய பேர் திடீர்னு போயினே இருப்பாங்க, திடீர்னு ஒரு ஏதோ ஒரு அடப்புலையோ ஒரு ஏதோ ஒரு மூச்சிலையோ அப்படின்னு நின்றோம். அந்த மாதிரி உடலில் அதுவும் வந்து பார்த்தோன்னா அவங்களுக்கும் அந்த எதிர்ப்பு சக்தி கம்மியாக இருக்கணும். ஏன்னா எப்படி தெய்வம் வந்து எதிர்ப்பு சக்தி கம்மியாக இருக்கிறவங்க மேலே சாமி இறங்குன்னு நான் சொல்லியிருக்கிறேன்ல, அதே மாதிரி எதிர்ப்பு சக்தி கம்மியாக இருக்கிற அந்த மாதிரி யாராவது திடீர்னு இறந்தவங்க உடல் ரீதியாக பாதிப்பு அதிகமாக இருக்கக்கூடாது. நோய் இதுலையோ இல்லை வேறு அடிப்படுறதுல இந்த மாதிரி இருந்தால் அந்த ஆன்மா உள்ளே வரத்துக்கு வாய்ப்பே கிடையாது. இந்த மாதிரி உடல் ஆரோக்கியம் வந்து அவங்க ஆயில் இன்னும் இருந்தால் நிச்சயம் அந்த ஆத்மா வந்து உடலில் ஏறி மறுவாழ்வு இருக்குது. அதே மாதிரி நிறைய ஹாஸ்பிட்டலில் போய் பாருங்கள், செத்து பொழைச்சான் செத்து பொழைச்சிட்டாங்க, செத்து பொழைந்தாங்க, இறந்து போன ஆன்மா திரும்ப இறந்துருப்ப மாதிரியே இருக்கும். திடீர்னு பார்த்தா மிராக்களை பார்த்தா பொழைச்சிருக்கும். இதுக்கெல்லாம் காரணம் வந்து அந்த பாடி ஹெல்த் வந்து கரெக்டாக இருக்கும். அதே மாதிரி அந்த ஆன்மா திரும்பி வெளியே போயிட்டு உள்ளே வந்துடும்.
ம்.
இப்போ நம்ம எப்படி தூங்கும் போது நம்ம ஆன்மா ட்ராவல் பண்ணுது, அதே மாதிரி தான் இது கூட. இப்போ அந்த இறந்து போன ஆன்மாக்கள் என்ன பண்ணுதுன்னா, அப்போ அவங்க உடல்ல வந்து டக்குன்னு நுழைய ஆரம்பிச்சிருது. நுழைஞ்ச உடனே உயிர் பிச்சிருது. அப்போது குழந்தைங்க முதல்ல இருந்து பெரிய முதல் நிறைய பேர் ஹாஸ்பிட்டல்லேருந்து நிறைய பேருக்கு அந்த மாதிரி இருக்குது. எல்லாருடைய உடம்புலையும் பாதிக்கப்பட்டு ஆக்சிடென்ட் ஆகிறவங்க உடம்புல இறங்குறதுக்கு வாய்ப்பே கிடையாது. இந்த மாதிரி உடல் ஆரோக்கியம் இருந்து திடீர்னு ஒரு மரணம் வரும்போது அவங்களுக்கு வர்றதுக்கு வாய்ப்பு அதிகம் இருக்குது.
இப்ப வந்து கொஞ்ச நேரம் வந்து ஒரு ஆத்மா இல்லாம ஒரு உடல் இருந்திருக்கு. உடல்ல இல்லாம ஒரு ஆத்மா வெளியே இருந்திருக்கு அப்படின்னும் பொழுது, அ அந்த உடலும், ஆத்மாவும் அதுவரைக்கும் பிரிஞ்சே இருந்திருக்காது. ரெண்டுமே ஒண்ணா பிறந்ததுல இருந்து ஒண்ணா இருந்தே பழகுன ஒரு உடலும், ஆத்மாவும் அது. இப்போ டக்குன்னு வந்து அந்த ஆத்மா பிரிஞ்சிருக்கு. ஆத்மா இல்லாம உடல் இருக்கு. ரெண்டும் பிரிஞ்சு பிரிஞ்சு இருக்குன்னும்போது அந்த அந்த டைம் வந்து அந்த உடல் எப்படி இருக்கும்? அந்த ஆத்மா எப்படி இருக்கும்?
அதுதான் நம்ம ஆன்மா வந்து நம்ம உடல் விட்டு போகும்போது அப்போ வந்து பார்த்தோன்னா நம்மளுக்கு ஒரு நிலை இருக்காது. கான்செப்ட் பார்த்தோன்னா அப்படியே ஐஸ் கட்டி மாதிரி ஆயிரும் நம்ம உடம்புல. அதே மாதிரி எல்லாமே மரத்து போயிடும்.
ம்.
சாதாரணமாக இந்த கை வந்து அப்படியே இப்படி வச்சிங்கன்னா அதை பார்த்தா எந்த சொரணையும் இருக்காது. அதே மாதிரி ஒரு நிலை இல்லாமல் இப்போ நம்ம எந்த சக்தி இல்லாமல் இழந்து போன மாதிரி அப்படியே இருக்கும். ஒரு இது பார்த்தோன்னா கூலிங் ஆகும் பாடி, அந்த பாடி கூலிங் ஆகும்.
ம்.
அதே மாதிரி அது அசைவுகள் எதுவுமே இருக்காது, ஒரு சின்ன அசைவுகள் இருக்காது. அதே ஆன்மா வந்து உள்ளே நுழைஞ்சிச்சுன்னா பார்த்தீங்கன்னா அடுத்த நிமிஷமே இந்த இது துடிக்கும், கண்ணு இந்த மாதிரி கண் துடிக்கிறது. சில பேருக்கு இந்த நரம்புகள் துடிக்கும். இல்லைன்னா டக்குன்னு அந்த மலர் முகம் வந்து உயிரோடு இருக்கிற முகம் பார்த்தோன்னா ஒரு பளபளப்பு வந்து திடீர்னு ஒரு அந்த தோல்லாம் விரியாகும். அதை வச்சு தான் இவங்களே உயிருக்குது, எதுக்கு டெஸ்ட் பண்ணலான்ட்டு நிறைய பேர் காப்பாற்றிருக்கிறாங்க. அந்த மாதிரி சில பேர் நிஜமாவே ஒன்று ரெண்டுல நிறைய பேர் இந்த மாதிரி அசைகளை பார்த்து இறந்து ஒரு நாள் சாயந்தரம் ஈவினிங்கு எடுக்கும்போது கூட இந்த மாதிரி ஒரு கால் இது கட்டு கட்டும் போது, இல்லை மண் போடும் போதோ, இல்லை தூக்கின்னு போகும்போதோ, இல்லை அந்த தண்ணி ஊற்றும் போது, அந்த எழுப்பி இப்படி இது பண்ணும்போதே கூட அது உள்ள நுழையும் போது அந்த ஆக்கி வச்சு அந்த உடம்பு வந்து ஹீட் ஆயிரும் உயிர் வந்த உடனே.
ம், ம்.
அதை வச்சு கண்டுபிடிச்சி உயிர் இருக்கு அன்னு எத்தனையோ பேர் இந்த மாதிரி எழுந்து இன்னும் பொழைச்சிருக்கிறவங்க எத்தனையோ பேர் இருக்கிறாங்க.
ம்.
கண்குள்ள மக்கள் பார்த்துருக்குறாங்க அதெல்லாம்.
ஆனா இப்போ பொதுவா சொல்றாங்க இல்லையா? இப்போ கண்ணு வந்து இறந்து போய் கொஞ்ச நேரத்துக்குள்ள எடுத்தாதான் அந்த கண்ண வந்து இன்னொருத்தவங்களுக்கு கூட பயன்படுத்த முடியும். அந்த நேரம் வரைக்கும் தான் அந்த கண்ணுக்கே வந்து கொஞ்ச நேரம் உயிர் இருக்கும் அப்படின்னு சொல்றாங்க. ரத்தம்லாம் கொஞ்ச நேரத்துல வந்து உறைஞ்சு போறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. உடல் உறுப்புகள் எல்லாமே கொஞ்ச நேரம் கொஞ்ச நேரத்துல எல்லாமே செயல் இழந்திருக்கும் இல்லையா? இப்போ திடீர்னு அந்த ஆத்மா போகும்பொழுது இது எல்லாமே திருப்பி வேலை செய்ய ஆரம்பிக்குது அப்படிங்கிறத நம்ம எப்படி புரிஞ்சுக்கலாம்?
அதுதான் வந்து இப்போ அவங்க வந்து பார்த்தோன்னா இறக்குறதுன்றது அது நமக்கு தெரியாது. அந்த உயிர் நிச்சயம் பார்த்தோன்னா உள்ள நுழையுதுன்னா ஒரு அஞ்சு பர்சன்ட் கம்பல்சரி அது உள்ளே போயின்னு இருக்கும். அது நம்ம வெளி உலகத்துக்கு தெரியாது. ஏன்னா முழு உயிர் வந்து அந்த பர்சன்டேஜ் போகாது. எப்படியும் மறுவாழ்வு கிடைக்கிறவங்களுக்கு அஞ்சு பர்சன்ட் அது உள்ளே இருக்கும். ஆனால் வெளி உலகத்துக்கு தெரியாது. அது வெளி உலகத்துக்கு தெரியாததுனால நம்மளையும் கணிக்க முடியாது. டாக்டர் அந்த இதில் கூட தெரியுதில்ல. இப்போ டாக்டருங்களே கூட வச்சு கணிக்க முடிறதில்ல. சில பேர் ம அந்த காலத்துலலாம் கையை பிடிச்சி கூட நிறைய பேர் கரெக்டாக இருக்குது இல்லைன்றதெல்லாம் கூட சொல்லியிருக்கிறாங்க கிராமத்துலலாம். அந்த மாதிரி ஒரு ஆக்டிவ் வச்சு சில பேர் கண்டுபிடிக்கலாம். சில பேர் என்னமே தெரியல, அது இறந்து போன மாதிரி இருக்கும். ஆனால் அந்த உரு அந்த உறுப்புகள் அந்த இது வரும்போது அந்த ரத்தம் இது எல்லாமே துடிக்க ஆரம்பிச்சிடும். அதனால நம்ம பேசிக்காக வந்து பார்த்தோன்னா ஒரு மனிதனுடைய ஆன்மா உள்ளே வர வருதுன்னா ஒரு உடம்பே வந்து ஒரு ஆற்றலாக இருக்கும், நல்ல ஒரு புத்துணர்ச்சியாக இருக்கும்.
ம்.
அதே இந்த ரத்தம் இது எல்லாமே ஆக்டிவ். இந்த உயிர் உள்ளே வந்தாவே நம்ம மனிதன் எப்படி இருக்குமோ எல்லாமே வேலை செஞ்சிடும். ஏன்னா உயிர் தான் எல்லாத்தையும் வேலை செய்யுது. சப்போஸ் நம்ம உயிர் இல்லைன்னா எல்லா உறுப்பும் அமைதியாக இருக்கும். உயிர் வந்தாவே நம்ம ரத்தம், மூளை, கண்ணு எல்லாமே வேலை செஞ்சிடும். ஆனால் முழுமையே உயிர் போகாது அந்த மாதிரி. ஏன்னா இப்போ நீங்கள் சொன்னாங்க பாரு, அந்த லேடி கூட வந்து பண்ண அந்த அந்த அம்மாவுக்கு நிச்சயம் அந்த உடலில் அந்த உயிர் இருந்திருக்கும், லைட்டாக இருந்திருக்கும். அது தெரியாது, அது யாருக்கும் காமிச்சு கொடுக்காது.
ம்.
நம்ம ஏதாவது ஒரு அசைகளில் தட்டும் போதோ அது இது பண்ணும்போது அது ஃபுல்லாக ஆக்டிவ் ஆகிட்டு இருக்கும் அந்த ஆன்மா. அப்போ ஆக்டிவ் ஆகும்போது உயிர் இருக்குன்னு நாமளே தெரிஞ்சுக்கலாம், இல்லைன்னா உயிர் இல்லைன்ட்டு நாமளே புரிஞ்சிக்கலாம். அது ரெண்டு இதை வச்சு நாமளே கணிச்சிக்கலாம்.
ம். ஆரம்பத்துல சொல்லியிருந்தீங்க இந்த மாதிரி குலதெய்வத்துடைய அனுகிரகம் யாருக்கு இருக்கோ அவங்களுக்கு தான் இந்த மாதிரி நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு அப்படின்னு சொல்லியிருந்தீங்க. அதுக்கப்புறம் நம்ம உடலும் வந்து அ கொஞ்சம் நல்லா இருக்கணும், ஆக்சிடென்ட் ஆயிருந்தா உடல் சேதம் இருக்கும், உள்ள வந்து ஆத்மா வர முடியாது அப்படின்னு சொல்லியிருந்தீங்க இல்லையா? ஸோ இது எல்லாருமே யாருக்கு இருக்கும்? அவங்களுக்கு வந்து என்ன பின்புலம் இருந்தா இது எல்லாமே ஒருத்தருக்கு அமைஞ்சு வரும்?
இது வந்து பார்த்தோன்னா எல்லாருக்கும் குலதெய்வ அருள் இருக்குது, இல்லாமல் போகிறதில்ல. சில பேருக்கு குலதெய்வம்னா முன்னோர்கள். இப்போ சில பேர் இறக்கும்போது பார்த்தோன்னா முன்னோர்கள்லாம் வந்து அவங்க ஞானத்தில் தெரியும்.
என் தாத்தன், பாட்டன் இவங்கெல்லாம் வந்து என்னை கூப்பிடுறாங்க, செய்கிறாங்கன்னு எவ்வளோ பேர் இன்றைக்கும் சொல்கிறாங்க. நிறைய பேர் என் கண்ணுக்கு அவங்க தேடுறாங்க, இவங்க தேடுறாங்க. ஒவ்வொரு வீட்லையும் போய் பாருங்கள், இறக்கும் போது நிச்சயம் கூப்பிடுவாங்க. சில பேர் அந்த கூப்பிடும்போது அவங்களே என்ன பண்ணுவாங்கன்னா, அவங்க குல தெய்வம், அவங்க தெய்வம் அந்த ஆன்மா வந்து அவங்க குல தெய்வத்துக்கிட்ட கேட்பாங்க, இன்னும் இவங்க வாழட்டும், இன்னும் ஒரு கொஞ்ச நாள் வாழட்டும்னு தெய் இறைவனோட கிட்ட வரம் கேட்பாங்க. அவங்க அவங்க குலதெய்வத்துக்கு வரம் கேட்டு மீண்டும் இவங்களுக்காக மடி ஏந்தி பிச்சை கேட்டு மீ மீண்டும் அந்த உயிரை எடுக்காத முடிக்கும் பண்ணுறதுக்கும் அந்த ஒரு விஷயம் இருக்குது. அப்படி கூட அந்த பெண்மணிக்கு அவங்க குலதெய்வம் உடைய அருள்னாலோ இல்லை முன்னோர்களுடைய அருள்னாலே மீண்டும் அவங்க வாழட்டுன்ற ஒரு ஆசையால் கூட வரம் வாங்கியிருக்கலாம். அது மூலியமாக கூட உயிர் கிடைச்சிருக்கலாம்.